நாம் அணிய வேண்டிய படைக்கலங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நாம் அணிய வேண்டிய படைக்கலன்கள். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8 வாசிக்கின்ற பொழுது, கடவுளை அணுகி செல்லுங்கள், அவர் அணுகி வருவார். இன்னொரு பக்கம் சாத்தானை அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி விடுவான்னு சொல்கிறான். அப்போ இந்த உலகத்தில் நாம் எதிர்த்து நிற்க வேண்டிய ஒருத்தன் இருக்கான்னா எதிரி சாத்தான். நமக்கு போராட்டம் இருக்குது. ஆட்சி புரிவோர், அதிகாரம் புரிவோர், வானமண்டலத்தின் தீ, அவை எல்லாத்தோட நம்ம போராட்டம் இருக்குது. இந்த போராட்டத்தில் நம்ம தோற்று விடாமல் ஜெயம் பெறக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். அதற்கு நான் எப்படி விட்டேன்னாக்கா, ஆவிக்குரிய இராணுவ வீரர்களாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய இராணுவ வீரர்களாக இருந்து ஆவிக்குரிய படைக்கலன்களை அணிந்திருக்க வேண்டும். அதான் இங்கே சொல்றாரு. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வரை, உண்மையை இடைக்கச்சையாகவும் நீதியை மார்பு கவசமாகவும் சமாதானம் அறிவிக்கின்ற நற்செய்தி பணியினை மிதியடிகளாகவும் விசுவாசத்தை கேடயமாகவும் மீட்பினை தலைச்சீராகவும் தேவ ஆவி அருளுகின்ற கடவுளுடைய வார்த்தை போர்வாளாக ஏந்தி போர் புரியுங்கள். இதெல்லாம் ஆவிக்குரிய படைக்கவசம். எல்லாமே இறை வார்த்தைக்குள்ளே தான் இருக்குது. நம்ம சொல்லப்பட்ட 6 விதமான காரியமும் எல்லாமே ஒரு வார்த்தையிலிருந்து உருவாக்கப்படுதான். அந்த இறை வார்த்தை நமக்குள் இருக்குன்னு சொன்னால், அந்த இறை வார்த்தை ஒரு இரும்புலேருந்து எல்லா வெப்பன்ஸும் செய்வது போல் அந்த இறை வார்த்தையிலேருந்தே எல்லா விதமான ஆவிக்குரிய படைக்கவசமும் தயாரிக்கப்படுகிறது, உண்டாக்கப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது கடவுளால். ஆகவே ஆவிக்குரிய படைக்கலங்களை தாங்கி ஆவிக்குரிய இராணுவ வீரர்களாய் ஆகி பிரியமானவர்களை பிசாசை தோற்கடிப்போம், உலகத்தை ஜெயிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.